நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நம்ம ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய் கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். இதை போல ஒரு கிரக அமைப்பு நீ தேடினாலும் கிடைக்காது. இந்த ஜூலை மாதம் மீனராசிக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மீனராசி அன்பர்களே, ராசிநாதன் குரு பகவானோடு சூரியன் இணைகிறார். அவர் ஆறாம் அதிபதியாக இருக்காரு, மறைவுஸ்தான அதிபதியாக இருக்கார். அதெல்லாம் வேற. பாவத்தை எடுத்து ஓரமாக வை. இங்கே நம்ம பாவாதிபதியே வேணாம், காரகத்துவத்தை எடுத்துப்போம். உங்களை விட பல மடங்கு உயர்ந்த உங்களை விட உயர்ந்த மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு நட்பு கிடைக்கும், தொடர்புகள் கிடைக்கும், உருவாகும். அதனால தான் சொன்ன மீனராசி என்பர்களே, இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு அமைவது கடினம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கிரக அமைப்பு குரு சூரியன் தொடர்பு உங்கள் மீனராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் அமைந்திருக்கிறார்கள். அற்புதமான கால நேரம். அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவங்க, ஐஏஎஸ்ஆக இருக்கலாம், ஐபிஎஸ்ஆக இருக்கலாம், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி அல்லது ஐஏஎஸ் துறையில் இருக்கக்கூடியவர்கள், அல்லது வேறு ஏதேனும் உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடிய டைரக்டர், சேர்மேன், அந்த மாதிரியான புது அல்லது நிறைய நிறைய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்க பணியாளர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் வேலையில் ஏதேனும் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால், இருக்குமே ஆனால் இருக்கும். சார் இவர் மீனராசி சார், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண் அதிகாரியாக இருந்தாலும் சரிதான் சார், இவர் மீனராசி சார், இவர் பேரில் தப்பு இல்லைங்க, அந்த அம்மா தான் கலகம், அந்த அவரு தான் கலகம் பண்ணி கொடுத்துருக்காரு, உயர் அதிகாரி அவர் சப்போர்ட் பண்ணிட்டாருங்க அப்படின்னு உங்கள் பேரில் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய காலம், அவப்பெயர்கள் விலகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மீனராசி அன்பர்களே, அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம். உங்களை பற்றின உண்மையான விஷயங்கள், பெருமைகளை பெருமைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இன்பம் பெருகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ நோய் நொடிகள் இருக்குமேயானால் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள, இறை வழிபாடுகள் கை கொடுக்கும், வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு கை கொடுக்கும், கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்கள். அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த மாதம் கடன் சுமை குறைவதற்கு வாய்ப்பு, இஎம்ஐ கட்டுறது, கடன் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது, மனசு ஏன் இவ்வளோ குழம்புது, ஏன் இவ்வளோ பயப்படுதுன்னே தெரியல, அது மாதிரி டிப்ரெஷன்ஸ் இருக்குமே ஆனால் அந்த மன குழப்பங்கள் எல்லாம் விலகி மன மகிழ்ச்சியான முறையில் இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. நல்லது நிறைய நடக்கப் போகுது. ஸோ மீனராசி என்பர்களே, நன்மை நடக்கும், இன்பம் பெருகும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உங்கள் ஜாதகம் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி.